அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மஸ்ஜித் சேவைக்குழு இது இங்கே சேலத்தில் ஆரம்பித்து நூறாவது மாதமாக சிறப்பாக வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. இந்த மஸ்ஜித் சேவைக்குழுவினுடைய நோக்கம் எல்லாம் உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்கு. இங்கே இருக்கிறவங்க ஓரளவுக்கு வறுமைனா என்னங்கிறது தெரியுமா தெரியாதாங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இந்த வறுமையை போய் பார்க்கணுன்னாக்கா நம்ம வீட்டில் உட்காந்துருந்தா வேலையாகாது. நம்ம மொஹல்லா வாசிகள், மொஹல்லாவில் இருக்கிற கரிபான குடும்பங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு தேடி போனால் அவங்களுடைய சூழ்நிலைகள் அவங்கள்ட்ட பேசும்போது தான் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மேலோட்டமாக பார்க்கும்போது நமக்கு ஒன்றுமே தெரியாது, எல்லாமே நல்லா இருக்கிறாங்க, எல்லா குடும்பமும் சிறப்பாக நடந்துட்டுருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் சோத்துக்கு கூட நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வெளி தோற்றத்தில் இருக்குது. ஆனால் உண்மையில் அது அல்ல. மிக மிக வறுமையில் இருக்கக்கூடிய குடும்பங்கள் அந்தந்த மொஹல்லாவாசிகள் தேடி பிடிச்சாதான் நமக்கு தெரியுது. அப்படிதான் எங்கள் ரஹ்மானியருடைய ஹஜர் அன்னைக்கு வந்திருந்தாங்க, இதை பற்றி பேசுனாங்க. உங்கள் குடும்பம் உங்கள் மொஹல்லால கண்டிப்பாக இருப்பாங்க, நீங்கள் தேடி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்வே எடுத்ததில் கிட்டத்தட்ட பதினாலு பதினஞ்சு குடும்பங்கள் இங்கே இவ்வளோ நாளாக நாங்கள் வராங்க போகிறாங்க, ஆனால் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது அவங்கள்ட்ட பேசும்போது தான் தெரியுது, அவங்க வீட்டுக்கு போகும்போது தான் தெரியுது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னாக்கா எவ்வளோ சொல்கிறது, எங்கள் கூட எங்கள் மொஹல்லாலேயே ஒரு வீட்டுக்கு போனோம். மழை பெஞ்சா தண்ணி ஊற்றும், மேலே மழை பெஞ்சா தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும். பத்துக்கு பத்து சைஸ் தான் வீடு. அந்த வீட்டில் ஆறு பேர் குடியிருக்கிறாங்க. அதில் ஒரு கட்டில் போட்டு ஒரு வயசான முதியோர் படுத்திருக்கிறார். அவரை சுற்றி அவரை திறந்து பார்த்தா கொசுவாக தான் கடிச்சிட்டு இருக்கு. அவ்வளோ சிரமம். சாப்பாட்டுக்கு என்னன்னாக்கா வழி இல்லை. அந்த வீடு அந்த அந்த இடம் அவங்க சொந்த இடம்தான், இருந்தாலும் பிரச்சனைக்கு உண்டான வீடு அது. சொத்து தகராறுல அப்படியே உட்காந்துட்டு இருக்கு, வசதி வாய்ப்புகள் இல்லை. அது ஒன்று. மணக்காட்டில் எங்க மொஹல்லால இன்னொன்று ரெண்டு ஆதரவற்ற ரெண்டு ஆதரவற்ற ரெண்டு உயிர்கள், புருஷன் பொண்டாட்டி, ரொம்ப வயசானவங்க. ஒரு அம்மா ஒருத்தர் இருந்தால் ஒருத்தர் இருக்கிறதில்ல. ஒருத்தர் வெளியே போயிட்டானாக்கா அந்த அம்மா பின்னாடியே போயிடும். அஞ்சு நிமிஷம் அந்த அம்மா விட்டு இருக்க, அவரை விட்டு இருக்கார், இவரு அந்த அம்மா விட்டு இருக்கார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, யாருமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு குடும்பம். மணக்காட்டில் காது கேட்காது, வாய் பேச தெரியாது, தனியாக இருக்கு ஒரு அம்மா. நர்சஸ் கம்பெனிக்கு வேலை செஞ்சிட்டு இருக்கு, மில்லில் போய் வேலை செய்யுது. பொன்னம்மாப்பேட்டை, பொன்னம்மாப்பேட்டையில் போய் சர்வே பண்ணாக்கா நாலு பக்கமும் தகர ஷீட்டு, மேலேயும் தகர ஷீட்டு, அதில் எட்டு பேர் குடியிருக்கிறாங்க. பத்துக்கு பதினஞ்சு சைஸ். வெயில் காலத்தில் அந்த நாமள நம்ம ஒரு இவ்வளோ ஸ்ட்ராங்காக காங்கிரீட் போட்ட பில்டிங்லேயே நம்மளால் தாங்க முடியல. தகர ஷீட்டில் அந்த குடும்பம் எட்டு பேர், அந்த பத்துக்கு பத்து வீட்டில் தகர ஷீட்டில் எட்டு பேர் குடியிருக்கிறாங்க. ஒன்னூறு வீடு, அதே பத்துக்கு பத்து சைஸ், எந்த நேரமும் இடிஞ்சு விழுவக்கூடிய இடம். அதுலேயே சமையல் கட்டு, அதுலேயே பாத்ரூம் வசதி, எந்த நேரமும் பில்டிங் இடிஞ்சு விழக்கூடிய சூழ்நிலை. அந்த மாதிரி ஒரு குடும்பம். முன்னூறு குடும்பம், ஒரு குடிசை, ஒரே ஒரு வா வயசான பாட்டி தனியாக படுத்து கிடக்கு. சாப்பாடு யாராவது கொண்டாந்து கொடுத்தா சாப்பிடும், இல்லாட்டி இல்லை. இந்த மாதிரி நிறைய சொல்லலாம், நிறைய விஷயங்கள் இதெல்லாம் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ அருமையான குடும்பங்கள் இந்த மாதிரிலாம் இருக்குது. நம்ம வெளித்தோற்றத்துக்கு நம்ம எல்லாரும் நல்லா இருக்கோம் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம், உண்மையில் அது அல்ல. நம்ம சர்வே பண்ணாதான் நமக்கு தெரியுது. ஆனால் பண விஷயங்கள் ஒரு பெரிய விஷயமே அல்ல. பணம் ஒரு பெரிய விஷயமே அல்ல. இன்னைக்கு வேணும்னாலும் பத்து லட்ச ரூபா வேணும்னாலும் ஒரு நாளில் புரட்ட முடியும் நம்மளால். அந்த அளவுக்கு சக்தி இருக்கு. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, மகளிர் சுய உதவி திட்ட திட்டத்துக்கு பத்து லட்ச ரூபா நம்ம கவர்மெண்ட்ல கொடுத்தோம்னா முப்பது லட்ச ரூபா நமக்கு ரீஃபண்ட் ஆகுது. பத்து லட்ச ரூபா நம்ம கட்டணும்னா முப்பது லட்ச ரூபா நமக்கு ரீஃபண்ட் ஆகுது. டைம் ரெண்டு நாள் தான் இருக்கு. பத்து லட்ச ரூபா எது கையில் அஞ்சு பைசா கிடையாது, இப்போ கவர்மெண்ட்ல கட்டலை. கிறிஸ்டின் கம்யூனிட்டி எல்லாமே கட்டிட்டாங்க. பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே இன்னும் ஒரு பத்து லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ராவே கட்டுறாங்க. ஆனால் நம்மளால கட்ட முடியல. ஆனால் நம்ம கிட்ட அஞ்சு பைசா ஒன்றும் கவர்மெண்ட்ல கட்டலை. பத்து லட்ச ரூபா கட்டணும். இன்னும் முப்பத்தி ஆறு மணி நேரம் தான் இருக்கு. இந்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் அல்லாஹ்வுடைய கிருபையினால பத்து லட்ச ரூபா கடைசி நிமிஷம் வரைக்கும் வசூல் பண்ணி பத்து லட்ச ரூபா பத்து லட்சத்தி மேலே நம்ம கட்டியாச்சு. ஆனால் பணம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எந்த விஷயங்கள் எந்த தேவைகளாக இருந்தாலும் பணங்கள் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. நம்ம முயற்சி பண்ணி அதுக்குண்டான சேவைகளை செய்வதற்கு நம்ம கண்டிப்பாக நம்ம முயற்சி எடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி மருத்துவ உதவி உதவி விஷயத்தில் இப்போ எந்த ஆப்ரேஷன் நம்ம மஸ்ஜித் சேவைக்குழு சார்பாக எந்த ஆப்ரேஷன் வேணும்னாலும் சரி, கண் ஆப்ரேஷனோ மற்றபடி இருதய ஆப்ரேஷனோ இல்லை ஆக்சிடென்ட்டோ எந்த விஷயங்களாக இருந்தாலும் மஸ்ஜித் சேவைக்குழுவுடைய தொடர்பு கொண்டுட்டா அதுக்கு உண்டான தமிழ்நாட்டில் இருந்து கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு டாக்டர் இந்த மஸ்ஜித் சேவைக்குழுவில் இணைப்பில் இருக்கிறாங்க. அவங்களுடைய அந்த பேஷண்ட்டினுடைய ரிப்போர்ட்டை அவங்களுக்கு இந்த மஸ்ஜித் சேவைக்குழுடைய ஹெட் ஆஃபீஸு வாட்ஸ்அப்பில் நம்ம ஈரோட்டுக்கு அனுப்பிச்சிட்டோம்னா அவங்க அதை நானூறு டாக்டர்ஸ்க்கு அது சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட எல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு இந்த மருத்துவத்துக்கு எங்கே செய்யலாம், எவ்வளோ கம்மியாக செய்யலாம் அப்படிங்கிறத அவங்க ஒரு அனலைஸ் பண்ணிட்டு அவங்களே ஒரு டோக்கன் கொடுத்துட்றாங்க. இப்போ நம்ம சேலத்தில் இருக்கிறாங்கனாக்கா சேலத்துக்கும் முடிஞ்ச அளவுக்கு சேலத்துக்குள்ளாரியே அந்த ஆப்ரேஷனை சக்ஸஸாக நடத்துறதுக்கு அவங்க முயற்சி பண்ணி ஒரு டோக்கன் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே வந்துடும். இந்த டோக்கனை கொண்டு போய் அந்த ஹாஸ்பிட்டலில் காமிச்சிட்டோம்னா உடனே போய் அட்மிட் ஆகிக்கலாம். ரெண்டே நாளாக உங்களுக்கு உங்களுடைய தேவைகளை அந்த நோய்க்குண்டான பணிகளை கரெக்டாக செஞ்சு முடிச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. இதுக்காக வேண்டி நீங்கள் பெரிய காசோ இவ்வளோ எத்தனை லட்சம் வேணும் அத்தனை லட்சம் வேணும் அப்படிங்கிற கான்செப்டே வேண்டாம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னு நம்ம இல்லை, பிரைவேட் ஆட்ட ஹாஸ்பிட்டல் ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் நல்ல ஹாஸ்பிட்டல், அந்த நானூறு டாக்டர் சஜஷன் பண்ண டாக்டரு உங்களுடைய ஹாஸ்பிட்டலோட நமக்கு நல்லபடியாக நடக்கும் இன்ஷா அல்லாஹ். ஆனால் மஸ்ஜித் சேவை குழுவிலேயே இந்த பள்ளிவாசலுடைய தொடர்பு இருந்தால் தான் இதெல்லாம் கிடைக்கும். பள்ளிவாசல்கிட்ட வந்து எந்த தேவைகளாக இருந்தாலும் அந்த மொஹல்லா வாசிகள் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த தேவைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிவாசலில் தொடர்பு கொண்டாங்கனாக்கா அந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகம் இல்லை அந்த ம பள்ளிவாசலுடைய ம மஸ்ஜித் சேவைக்குழு கண்டிப்பாக இதுக்குண்டான முயற்சிகள் எடுத்து அதற்குண்டான அனைத்து வசதிகளையும் செஞ்சு கொடுப்பாங்க. யாரும் பயப்பட வேண்டாம், பணம் ஒரு பொருட்டல்ல. அதனால் மருத்துவ சேவைகளாக இருந்தாலும் சரி, உணவு சம்பந்தமான இருந்தாலும் இந்த கிட்டு கொடுத்துட்ருக்குறோம் இல்லைங்களா, பதினாலு எங்கள் பள்ளியில் இது பதினாலு கிட்டு கொடுத்துட்ருக்குறோம். கரெக்டாக எல்லாமே கரெக்டாக டான் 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 ஃபோனில் மெசேஜே வந்துடும், ஃபோன்பேயில் போட்டு அனுப்பிச்சிருவாங்க. பற்றாக்குறைகள் எதுவும் இருந்தாலும்னாக்கா ஒரு ஜும்மாவில் ஹேலான் பண்ணோம்னாக்கா நமக்கு வேண்டியது ரெண்டு கிட்டு தான் தேவைப்படும். ஆனால் ஜும்மா முடிஞ்சு வெளியே வந்தோம்னாக்கா பத்து பேர் நிற்பாங்க, நான் கொடுக்குறேன் நீ கொடுக்குறேன். அதை கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. இதில் ஒரு இந்த மஸ்ஜித் சேவைக்குழுவுடைய பொருளாதாரத்தை பற்றி பிரச்சனையே கிடையாது. என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், இன்னைக்கு வேணாலும் ஒரே நாளில் பத்து லட்ச ரூபா கரெக்டான காரணங்கள் இருந்தால் பத்து லட்ச ரூபா உடனே வசூல் பண்ணலாம். நான் அதுக்காக தான் சில முயற்சிகள் பண்ணி அப்தாரேஜத்தில் கூட நான் சொல்லி ஒரு சில விஷயங்கள் பண்ணோம். மெடிக்கல் காலேஜ் கட்டலாங்க, ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. எத்தனை கோடிங்க வேணும், ரெண்டு மூணு கோடியா நாலு கோடியா, தமிழ்நாடு பூரா நம்ம கரெக்டாக அதை அனலைஸ் பண்ணிட்டு கட்டலாங்க. ஒரு நாலு கோடி அஞ்சு கோடினாக்கா ரெண்டு ஒரு ஒரு வருஷத்தில் அந்த பணத்தை எடுத்துடலாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஆஜா அவங்க சொன்னாங்க, ஆஜா பணம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, இன்றைக்கும் பணம் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் ரெடியாக இருக்கிறாங்க. ஏற்கனவே மருத்துவக் கல்விக்காக வேண்டி விழுப்புரத்தில் வாங்கி போட்ட அந்த பல ஏக்கரை இடம் வந்து சும்மா தான் கிடக்குது. ஆனால் அந்த மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதி கிடைக்கணும், இது கட் இது ஆரம்பிக்கிறதுக்கு அனுமதி கவர்மெண்ட்டில் கொடுக்கறதுங்கிறது கிடைக்க மாட்டேங்குது.
முஸ்லீம் தமிழ்நாட்டில் முஸ்லீம் காலேஜ் இல்லை, மெடிக்கல் காலேஜ் எதுவுமே இல்லை. ஆனால் பணம் இருக்குது, ஆனால் நம்மளால் செய்ய முடியல. இதெல்லாம் விஷயங்கள்ல இருக்குது. ஆனால் இந்த மஸ்ஜித் சேவை குழுவில் ஒவ்வொரு பள்ளியிலையும் கண்டிப்பாக இதை ஆரம்பிக்கணும். ஆரம்பித்தாதான் அந்தந்த முஹல்லால அந்தந்த பள்ளிவாசலுடைய முஹல்லாவாசிகள், அந்த நிர்வாகம், அந்த மஸ்ஜித் சேவைக்குழுடைய உறுப்பினர்கள் அங்கே சர்வே பண்ணி எந்தெந்த குடும்பங்கள் வெளி வெளிப்பார்வைக்கிறது ஒன்றும் தெரியாது, உள்ளுக்குள்ளார போனால் தான் விஷயங்கள் தெரியும். அதனால் ஒவ்வொரு பள்ளியிலையும் இந்த மஸ்ஜித் சேவைக்குழு ஆரம்பிக்கணும். இதனுடைய தேவைகள், இதனுடைய நலத்திட்டங்கள் அனைத்துமே செயல்படுத்தணும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையும் இருக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த ஜனாசா குளிப்பாட்டுறதுக்காக வேண்டி பார்க்கும்போது நிறைய இந்த ஜனாசா குளிப்பாட்டுறதுக்கு உண்டான வசதி வாய்ப்புகள் ஒவ்வொரு வீட்லேயும் இல்லை. ரோட்டில் வச்சு பண்ணுறாங்க. நிறைய வீட்டுகளில் அந்த மாதிரி வசதி வாய்ப்புகளே இல்லாமல் இருக்குது. இப்போ நான் சமீபமாக ஒரு வாட்ஸ்அப்பில் ஏதோ இதில் பார்த்தேன், ஜனாசா குளிப்பாட்டுறதுக்குன்னு ஒரு தனியாக ஸ்பெஷலாக ஒரு வேனை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அழகாக இருக்குது, வாட்டர் ஃபெசிலிட்டிஸோட அதுக்குண்டான ஒரு செட்டப்போடு கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. நம்ம சேலத்தில் இருக்கிற எல்லாரும் எல்லா பள்ளிவாசலும் சேர்ந்து இந்த ஜனாசா நம்ம வண்டி வாங்கிட்டோம்னாக்கா எந்த விஷயத்தில் ஜனாசா இருக்கோ அந்த வீட்டில் அந்த ஜனாசானுடைய குளிப்பாட்டி நல்லபடியாக தப்பனிடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அந்த வண்டியை நம்ம பெற்றோம்னாக்கா அது அந்த சிரமங்கள் இல்லாமல் இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசனை தான். அதுக்கான முயற்சிகள் நம்ம எல்லாரும் சேர்ந்து செஞ்சோம்னாக்கா அதுக்குண்டான முயற்சி இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.